Tamilnadu Maha Sourashtra Sabha சார்பில் பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற சௌராஷ்டிரா மாணவ மாணவிகளுக்கு மதுரையில் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க அரங்கத்தில் Tamilnadu Maha Sourashtra Sabha சார்பில் மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பொதுச் செயலாளர் சுரேஷ், தலைவர் பாஸ்கர் ஆகியோர் தலைமை தாங்கினர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஜெய் கிருஷ்ணா ஜவஹர் பாபு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் சரவணன், பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மகாலட்சுமி ஆகாஷ், முதியோர் இல்லம் குப்புசாமி, எஸ் சி சி முன்னாள் தலைவர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்றுள்ள முன்னூறு மாணவ மாணவிகளுக்கு சௌராஷ்டிரா சமூகத்தில் சிறந்து விளங்கிய கல்வியாளர்கள், தொழில் அதிபர்கள், எல்கேடி, சிஎஸ்ஆர், என்எம்ஆர், கேஎல்என் ஆகியோர் பெயர்களில் கல்வி விருதுகளையும் பதக்கம், கேடயம் மற்றும் சான்றிதழ்களையும் வழங்கினர். விழாவில் சௌராஷ்டிரா சமூக மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இன்னைக்கு வந்து இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் எண்பது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் வாங்கின மாணவர்கள் ஏறக்குறைய முந்நூறு மாணவ மாணவிகளுக்கு மதுரையில் இருக்கிற எல்லா ஸ்கூலில் படிக்கிற மாணவ மாணவிகளில் வந்து முந்நூறு பேரை செலக்ட் பண்ணி, அதாவது அப்ளை பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த விருது பற்றி சொன்னதுக்கப்புறம் எங்கே பொண்ணு படிச்சிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் மொதல் வருஷம் பண்ணுறனால நாங்கள் வந்து முந்நூறு பேரை மட்டும் செலக்ட் பண்ண அப்ளை பண்ண முந்நூறு பேருக்குமே வந்து எயிட்டி பர்சன்ட் எபோவ் சீல்டு பதக்கம் கொடுத்து வந்து மதுரையில் இருக்கிற எல்லா கல்வி நிறுவனங்கள் நிர்வாகிகள் முன்னிலையில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம பண்ணியிருக்கோம்.